நான் பாபாவிடம் வத்தனத்தில் விசேஷமாக மோகினி தீதி நிமித்தமாக அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு சென்றேன்.
Om Shanti.
நான் பாபாவிற்கு சமீபத்தில் சென்றதுமே
Bhog
நான் பாபாவிற்கு கூறினேன், பாபா என்று விசேஷமாக மோகினி தீதிக்கு குறித்து போக் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன், நினைவையும் போகையும் விசேஷமாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறினேன்.
respect brought love and remembrance. I reached there,
அப்போ நான் பார்த்தால்
love and remembrance.
மோகினி தீதி பாபாவுக்கு பின்னால் மறைந்து நின்று கொண்டிருந்தார்.
I see
பிறகு பாபா
Mohini Didi was just hiding behind Baba.
கையை பின்னாடி கையை நீட்டி பிடித்து அவரை முன்னால் எடுத்து கொண்டு வந்து அமர்த்தினார்.
Back and made
Baba கூறினார், குழந்தாய் என்று பாபா
him said, child,
உங்களை இமர்ஜ் பண்ணியிருக்கேன்னாரு.
Baba has emerged today
ஏனென்றால் உங்களுக்காக அனைவரோட அன்பு நினைவுகளும் போகும் வந்திருக்கிறது என்றார்.
the love and the remembrance from
பிறகு போகத்தட்டை பார்த்த உடனேயே மோகினி தீதி ரொம்ப குஷி அடைந்து விட்டார்கள்.
Bhog.
அப்படி அந்த போகத்தட்டை பார்த்த உடனே மெய்சிலிர்ப்பு அடைந்து விட்டார்.
Just
பிறகு பாபா கூறினார், முதல்ல கேளுங்கள்,
amazed.
கீழே எல்லாரோட செய்தி என்னன்னு முதல்ல கேளு என்று பாபா கூறினார்.
Asked, just ask
பிறகு மோகினி தீதி என்ன பார்த்து கேட்கிறார், நீ வந்துட்டியான்னு கேட்டாரு.
for
பிறகு நான் கூறினேன், உங்களுடைய அன்பு நினைவு ஈர்த்து நான் வந்து விட்டேன், அதனால நான் வந்து சேர்ந்துட்டேன்னு சொன்னார்.
here. Your remembrance has pulled me
கீழே என்ன நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க.
Then she asked,
ஏதாவது ப்ரோக்ராம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது, கன்னியாஸ்களுக்கு ட்ரைனிங் நடக்கு, இன்னும் வேற வேற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது என்றேன்.
also going on as well.
கேட்டதுக்கு பிறகு கூறுகிறார்கள், சீக்கிரம் சீக்கிரம் நீங்க எல்லாரும் செய்ய வேண்டும், சீக்கிரம் சீக்கிரம் நீங்க எல்லாம் கிளம்ப வேண்டும் என்றார்.
To
எங்கே போக வேண்டும் என்று நான் கேட்டேன்.
walk.
எல்லாருக்கும் கீழேயே இப்படியே உட்காந்துட்டே இருக்கணுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் போயே தீரணும்னு நான் சொன்னேன்.
Do you wish to be in the physical world or do you Like to
என்ன சேவை நிமித்தமா பாபா எங்க அனுப்பி இருக்கிறாரோ அங்கே கூட நான்
from wherever the Baba has
எப்படி சாக்காரத்துல எல்லார் கூடயும் தாதி கூட, மம்மா கூட, பாபா கூட நான் வாழ்ந்தேனோ அதே போல அனைவரும் என்னை
as an instrument, I live with everyone along with Baba,
நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதையெல்லாம் நான் பாபாவிடமிருந்து கற்றுக்கொண்டு பாபா என்னை தயார் செய்து விட்டார்.
a lot. I learned,
தனக்கு சமமாக பாபா தனக்கு சமமா உட்கார வைத்திருக்கிறார்.
and Baba has made me worthy and he has made me sit
இந்த சமயத்தை பார்த்தால் நாம் பிராமண குழந்தைகள்
while looking at the closeness of the time.
தனக்குத்தானே
We must
தனக்குள்ள நீங்க தயார் செய்ய வேண்டும். காலத்தை நேரத்தை பார்த்து அதை அனுசாரமா தயார் செய்ய வேண்டும். பிறகு அவர் கூறினார்,
involved in the effort
நாம் எங்கே இருந்தாலுமே, எந்த இடத்தில் இருந்தாலும் அங்கே கூட நான் பார்க்கிறேன் எவ்விதமாக உலகில் விஷயங்கள் இருக்கிறது.
wherever we are, that
எல்லாரும் முன்னாடி உலக விஷயங்கள் வருகிறது, ஆனா நான் ரொம்ப கவலை இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு மோகினி தீதி சொல்றாங்க.
being of course, I will
Baba கூறினார், நீ எப்பொழுதுமே சாக்காரத்துல இருக்கும் பொழுது கூட நீ கவலை இல்லாமல் தான் இருந்தாய்.
in front of Baba. When you were
இப்பொழுது எவ்விதமான கவலையும் துக்கமும் படமாட்டாங்க. ஏன்னா பெரியவர்கள் கூடவே இருந்தார், தாதி கூடவே இருந்தார்.
because you were with the elders,
அனைவருடைய பாலனையில் பெரியவரானார்.
so you were brought up in their sustenance.
மோகினி Didi தனக்கு தன்னிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பதாக தென்பட்டார். பாபா கூறினார், குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சேவையின் மூலமாக அநேக ஆத்துமாக்களுக்கு சேவை செய்தார்.
See happiness then in her life, her service,
அநேக ஆத்துமாக்களை பாக்கியசாலி ஆக்குவதற்கான நிமித்தமானார்.
countless of many souls,
இந்த யார் நிமித்தமாகின்றார்களோ அவர்கள் அவ்வளவு பணிவாகவும் நடந்து கொள்வார்கள்.
instrument, vessels, instrument,
அதுபோல குழந்தை மோகினி தீதியை பார்த்து பாபா சொன்னாரு, இந்த குழந்தை கூட நிமித்தமாகவும் இருந்தார், பணிவாகவும் இருந்தார் என்றார்.
humble
பிறகு அவங்களோட போகு தட்டு மேல அவங்க பார்வை சென்றது.
that's also and Having said
Baba மோகினி தீதிக்கு மொதல் ஸ்வீகாரம் செய்வீங்க நான் சொல்றார்.
this,
இல்ல இல்ல, முதல்ல உங்களுக்கு தான் நான் ஸ்வீகாரம் செய்விப்பேன்னு அந்த மோகினி தீதியை பார்த்து பாபா சொல்கிறார்.
I said, love. She said,
அவ்வளவு அன்பு சிநேகம், எவ்வளவு அலங்காரம் பண்ணி உனக்காக தட்டு வந்திருக்குன்னு சொன்னார்.
first and Bhog has
மொத உங்களுக்கு நான் போக ஸ்வீகாரம் செய்விக்கிறேன்னு பாபா சொன்னார்.
first feed you.
மோகினி தீதிக்கு பாபா போக ஸ்வீகாரம் செய்விக்கிறார். மோகினி தீதி கூட பாபாவுக்கு ஊட்டி விடுகிறார். பாபா புன்னகை செய்து கொண்டே சொல்கிறார்.
Then
மோகினி தீதிக்காக சொல்ற, இந்த குழந்தை இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்ல ஆர்வம் இருக்கு, அதே போல எல்லாருக்கும் கொடுக்கறதுலயும் ஆர்வம் இருக்கு, எல்லாரையும் சிநேகத்துடன் நடத்தி செல்வார், எல்லாரையும் தன்வசம் ஈர்ப்பாரு.
said, and she also others make everyone belong
அந்த மாதிரி செய்யக்கூடியவர் பாபா. பாபா மோகினி தீதி இந்த மாதிரி மோகினி தீதியுடைய தன்மைகள் எல்லாம் பாபா சொல்லிட்டே இருந்தாரு. பிறகு பாபா போக அனைவருக்கும் போக ஸ்வீகாரம் செய்வித்தார்.
Didi
சமயத்தின் அனுசாரமாக
said, according to time,
Smriti Baba குழந்தைகளுக்கு நினைவு வருகிறது என்று பாபா கூறினார்.
children
பிராமண குடும்பத்துல குழந்தை எவ்வளவு பாலனை பெற்றிருக்கிறார்.
this Brahmin child
கண்டிப்பா அந்த நாளுக்கு அனுசாரமா அந்த நினைவு நன்னால் ஈர்ப்பு ஏற்படுகிறது அல்லவா?
time.
முன்னி பேன் ஆனாலும் சரி, ஜெயந்தி பேஞ்சி, ஆஷா பேஞ்சி, யாரானாலும் சரி, ராஜஸ்தான் ஜோனை சேர்ந்த எல்லாருக்கும் பாபா அன்பு நினைவுகளை வழங்கினார்.
Then
மேலும் மோகினி தீதி கூட எல்லாருக்கும் ஒவ்வொருவரோட பெயரையும் அவர் சொல்லி நான் என்னுடைய அன்பு நினைவுகளை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னார்.
Didi and all this each and
இப்பொழுது சமயம் மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது என்றார்.
everyone to everyone.
சீக்கிரம் போகிறதுக்காக தயாரிப்புகள் செய்யுங்கள் என்று இவ்வாறு கூறினார். பாபாவும் அன்பு நினைவுகள் கொடுத்தார். மோகினி தீதியினுடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன்.
Taking
ஓம் சாந்தி.
remembrance.